Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்ம பாட்டியை தான் காமிக்கிறாங்க. ஸோ அவங்களுமே அந்த கத்தியை எப்படி தேடுறது ரூபினா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுமே அந்த கத்தி நீல கலர்ல இருக்கும், ஸோ நம்ம ஈஸியாக தேடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுமே ஒரு புக்கில் இருந்து அமன் நீ அந்த கத்தியோடைய பேரை சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவன் சொன்னதுமே அதுல இருந்து ஒரு பூ வருது, அதுல இருந்து ஒரு ரத்தின கல்லுமே வருது. ஸோ அவங்களுமே நீ இதை எடுத்து வச்சுக்கோ, நிச்சயமா அந்த கத்தியை தேடுறதுக்கு உனக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கத்தி பேரை சொன்னதுமே அந்த கத்தி அங்க வந்துடுது. ஸோ நம்ம ஹீரோவுமே அந்த கத்தியை பிடிச்சிடுறான். பார்த்தா அவன் டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டான். உடனே ரோஷினியும் வந்துட்டு என்ன அமன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் இந்த கத்திக்கும் நடுவுல யார் வந்தாலும் நான் அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்போ உங்க குடும்பம் தான் இருக்கு அமன், ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த குடும்பத்தையுமே நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுமே அங்க சாராவும் குட்டியும் இருப்பாங்க. ஸோ குட்டியும் சாராவிலையும் தன்னுடைய பவரை வச்சு அங்க இருந்து தூக்கி அடிச்சிடுறான். இதெல்லாம் பார்த்த ரோஷினியுமே நான் தான் நிறுத்துங்கன்னு சொல்றேன்ல அப்படின்ட்டு கத்துறா. ஸோ அந்த இடத்துல அவளுடைய பவர்ஸுமே வெளிப்படுது. அவளுமே அமன் கிட்ட சண்டை போடுறா. ஆனா அந்த எதுக்குமே நம்ம அமன் வசியவே மாட்றான். அவன் வந்து அப்படி முழுசா ஜின்னா மாறின மாதிரிதான் நம்ம ஹீரோயின்ட்டையுமே சண்டை போட்டுட்டு இருக்கான். அப்படி அவனுமே அவங்க குடும்பத்துல உள்ள எல்லாரையுமே தூக்கி வீசிடுறான். ஸோ பர்வீனுமே கீழே விழுந்துடுறாங்க. ஆனா அவங்க ரொம்ப ஆக்ட் பண்ணியுமே அந்த பக்கத்துல இருந்த அந்த ஜாடியை வச்சு தன்னைத்தானே தலையில அடிச்சுட்டு அமன் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஸோ அங்க உள்ள எல்லாருமே உனக்கு என்னாச்சு பர்வீன் அப்படின்னு சொல்லிட்டு சாய்மாவையுமே அவளுடைய ரூம்க்கு கூட்டிட்டு போக சொல்லிடுறாங்க. ஸோ இவங்களுமே அங்க போய் படுத்துடுறாங்க. நான் உங்க கூடயே இருக்கம்மா அப்படின்னு சாய்மா சொல்றான். இல்ல இல்ல வேண்டாமா, நீ கீழே போமா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. தென் அமனும் ரோஷினியுமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்குனா பர்வீனுமே குட்டியோடைய அம்மா பின்னாடி தான் இருக்கிறாங்க. ஸோ குட்டியோடைய அம்மாவையுமே அவங்கள அடிச்சு போட்டு அவங்களையுமே அந்த பெட்ல படுக்க வச்சுட்டு நல்ல போர்வையெல்லாம் போத்தி விட்டுட்டு இவங்களுமே அவங்களுடைய வேஷத்துக்கு மாறி அந்த இடத்துக்குமே வந்துடுறாங்க. சண்டை ரொம்ப பெருசாக நம்ம ரோஷினியுமே அமனை போட்டு குத்திடுறா. அதுக்கப்புறமுமே அமன் வந்துட்டு கீழே விழுவுற மாதிரி போறான். ஸோ ரோஷினியுமே அமன் அப்படின்னு சொல்லி கத்திடுறாங்க. அங்க உள்ள எல்லாருமே ஏன் ரோஷினி இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த ஜின்னுமே வந்து ஸோ அந்த இடத்துல நம்ம பர்வீனும் தானே வேஷம் மாதிரி இருக்காங்க. அவங்களுமே வந்துட்டு அயானா கையால அமன் செத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டுமே அந்த இடத்துல அவங்களுடைய கூற்று உண்மையாகி அப்படியே வெளியிலயுமே வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு ரோஷினியும் அமனுமே அப்படியே ஆடி போய் தான் நிக்கிறாங்க. சுஹா நீங்களா அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாம ஹீரோவுமே உனக்கு இந்த கத்தி தான் வேணுமா அப்படின்ற மாதிரி உருவி கொடுக்குறாங்க. அங்க உள்ள எல்லாருமே என்ன பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எஸ், நம்ம ஹீரோ ஆக்ட் தான் பண்ணியிருப்பான். முன்னாடியே நம்ம ஹீரோ ரோஷினிட்ட சொல்லியிருப்பான், நான் அப்படி என்னுடைய குடும்பத்துக்கு அகெயின்ஸ்டா மாறிட்டேன்னா நீ என்னால கத்தியால கூட குத்த தயாரா இருக்கணும் ரோஷினி அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ பேசிட்டு இருக்கும்போது ருபினாவுமே வந்துடுவாங்க. அந்த ஜின்னை நம்ம கண்டுபிடிக்கணும்னா நம்ம ஒரு பிளான் போட்டாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவனையுமே நடிக்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இவனுமே அந்த கத்தியால குத்துற மாதிரி நடிச்சிட்டு தான் இருப்பான். ஸோ அப்பாவுமே ரோஷினி கிட்ட என்ன அவங்க பார்க்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பான். அவளுமே ஆமா ஆமா பார்க்காங்க அப்படின்னு நடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. தென் அந்த சுஹாவுமே அதாவது பர்வீனுமே அயானா நான் உன்னை அன்னைக்கே கொல்லணும்னு தான் முயற்சி பண்ண அந்த கருங்காட்டுல, ஆனா நீ என்கிட்ட தப்பிச்சிட்ட, இன்னைக்கு நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்பவுமே நம்ம ஹீரோயின் அவளுடைய சக்தியால சிவப்பு கற்களை அவங்க மேல தூக்கி வீசிடுறாங்க. தென் அந்த சுஹாவையுமே ஒரு ரூம்ல போட்டு அடைச்சிடுறாங்க. அப்ப அவளுமே என்னை நீ அடைச்சிட்டல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவங்க எல்லாருமே அந்த இடத்துல இருந்து வந்துடுறாங்க. தென் பாட்டியுமே வந்து பர்வீனை பார்க்க வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுமே வந்துட்டு பர்வீன் என்ன பண்றா, அவளை போய் எழுப்பலாமா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சாராவும் சாய்மாவும் வந்துட்டு அம்மா மாத்திரை போட்டு தூங்குறாங்க போல, ஸோ டிஸ்டர்ப் பண்ண வேணாம் தான் நாங்க எழுப்பல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா சரி நீ பண்ணதும் நல்லதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தென் நம்ம அமனும் ரோஷினியுமே நம்ம தனியா போய் கேட்டாதான் அந்த ஜின்ட்ட இருந்து உண்மையை வர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் கொஞ்சமா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அங்கேயுமே அந்த சுஹா உருவத்துல இருக்கிற பர்வீனுக்கோ அந்த உருவத்தை கண்டினியூ பண்ணவே முடியல. ஏன்னா அவங்க சக்தி குறைஞ்சுக்கிட்டே வருது. ஸோ அவங்களுமே நான் இந்த ரூபத்துல இருந்தா என்னை யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு நான் எப்படியாச்சும் வெளியில போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவங்களும் அந்த ரூமை திறந்துடுறாங்க. திறந்து பார்த்தா சுஹா உருவத்துல தான் நிக்கிறாங்க. ஸோ நம்ம ரோஷினியுமே வந்து சுஹா நீங்க கண்டிப்பா நீங்க இல்லைன்னு எனக்கு தெரியும், இந்த ஜின்னா இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுமே சொல்றாங்க இந்த அயானா கையால தான் அம்மா நீயும் சாக போற அப்படின்ற மாதிரி. உடனே இதெல்லாம் பார்த்துட்டு ரோஷினி அதை நீங்க சொல்லாதீங்க நாங்க பாத்துக்கிறோம், ஃபர்ஸ்ட் நீங்க யாரு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. அந்த ஜின்னுமே அதாவது நம்ம பர்வீனுமே அந்த சிவப்பு கற்கள் இருக்கும் இல்லையா, ஸோ அதை ஒரு மெத்தி மிதிச்சு நம்ம அம்மன் கிட்டயுமே தள்ளிடுறாங்க. அந்த சங்கிலியில இருந்துமே வெளியில வந்துடுறாங்க. ஸோ நம்ம அம்மனுமே ரோஷினி ஓடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. நான் எப்படி உங்களை விட்டுட்டு ஓடுவேன் அம்மன் அப்படின்ற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. ஆனா இந்த பர்வீனுமே நம்ம ரோஷினியை தீர்த்துக்கிட்டு தான் வழி பார்க்கறாங்க. ஸோ நம்ம ரோஷினியுமே நீ ஓடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ அவளுமே ஓடிட்டு இருக்கா. பின்னாடியே இந்த சுஹாவும் ஓடிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம ரோஷினியுமே அவங்க நின்று பிளாக் பண்ணிடுறாங்க. இப்போ நீ என்ன தப்பிக்கவா முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த கற்கள் எல்லாம் வீசிட்டு நம்ம அமனுமே வந்துடுவான். ஸோ உங்களுக்கு எப்படி தைரியம் இருக்கும் என்னுடைய பொண்டாட்டியை நீங்க கொல்றதுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டுமே அவன் நம்மளுடைய ஹீரோயினுக்கு ஒரு கேடயமா தான் நிற்பான். ஆனா இந்த பர்வீனுமே இவங்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டுமே தன்னுடைய சக்தி அனைத்தையுமே யூஸ் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது நம்மளுடைய அமனுடைய சக்தி ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அவன் பாதி எண்ணத்துல கீழேயே உட்காந்துடுறான். ஆனா நம்ம ரோஷினியுமே இதெல்லாம் பார்த்துட்டு அவ அமன் அப்படின்னு சொல்லி கத்தும் போது அவளுடைய சக்தி வீதிகமா வந்து அப்படியே பர்வீனுடைய சக்தியுமே மிஞ்சிடுது. அப்ப பர்வீனுமே நம்ம இங்க இருந்தா வேலைக்கு ஆகாது, எப்படியாச்சும் வெளியில போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறாங்க. அந்த நேரத்துல அமனுமே கதவுகள் மாறட்டும் அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ கதவுகளுமே மாறிடுது. உடனே இவள்கிட்ட நீ யாரு உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் யாருன்னே உண்மையை சொல்ல மாட்டேன், நிச்சயமா அயானாவால தான் நீ சாவ அப்படின்னு சொல்லிட்டுமே அவ தன்னை தானே குத்திக்கிறா. ஓ இதெல்லாம் பார்த்துட்டு அங்க உள்ள எல்லாருமே வந்து என்ன இப்படி பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அமனுமே வந்து இவங்க உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னை தானே குத்திக்கிட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே அவங்களையுமே அந்த மண்ணோட மண்ணா புதைச்சு வச்சுட்டு வீட்டுக்குமே வந்துடுறான்.
தென்
குட்டியோடைய அம்மா சுஹாவுமே முழிச்சிடுறாங்க. அங்க நடந்த எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாங்க. அவங்களுமே பயந்துட்டு இந்த வீட்டுல இருந்து நம்ம எப்படியாச்சும் வெளியில போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டுமே அவங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்துட்டு இருப்பாங்க. தென் நம்ம அமனும் ரோஷினியுமே நின்றுட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கள்ட்டையுமே பாட்டி வந்து இன்னைக்கு நீங்க ரொம்ப நிறைய வேலை பார்த்துருக்கீங்க, ஸோ டயர்டா இருக்கும், போய் தூங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுமே சரி நாங்கள் போய் தூங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிப்படி ஏறக்கூடிய அந்த நேரத்துல இவங்களுமே ஒளிஞ்சிருக்கேன் அப்படின்ற பேர்ல ஒரு பார்ட்ஸை போட்டு உடச்சிடுறாங்க. ஸோ அவனுக்குமே சத்தம் கேட்டுட்டு தான் அவனுமே அந்த இடத்துல வந்துட்டு இருப்பான். நம்ம ரோஷினியுமே வந்து இல்லை நம்ம தூங்கணும்ல, டைம் ஆயிடுச்சு, வாங்க போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளையுமே கூட்டு போயிட்டு ரோஷினியுமே அவன்கிட்ட எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் இன்னைக்கு அவ்வளோ வேலை பார்த்தேன், என்னுடைய பவர்ஸ் எப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
ஸோ
அவனுமே இவளுக்கு மூடிலாம் விட்டுட்டு இருக்கான் போர்வையை. ஸோ அவளுமே சொல்றான், நீங்க என்ன என்ன சின்ன பிள்ளை மாதிரி ட்ரீட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே நீங்க 3 வயசு குழந்தை தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சரி தூங்குங்க ரோஷினி, நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனுமே போறான். ஆனா இவளோ நீங்க ஏன் போய் சோஃபால தூங்குறீங்க, பெட்லயே தூங்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ அப்பவுமே அவன் சொல்றான், நான் இந்த இடத்துல தான் தூங்குவேன், ஸோ அந்த இடத்துல நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க, அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். உடனே அப்படியா, இப்போ நீங்க மறுபடியும் என்ன மாறி படுக்க சொல்றீங்களா, எனக்கு வந்துட்டு தூக்கமா வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரி நான் இப்போ எத்தனை ஸ்டெப்ஸ் போகணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. ஒரு 4 ஸ்டெப்ஸ் போங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இவளுமே கண்ணை மூடிட்டு அப்படி 4 ஸ்டெப் உருண்டுட்டே இருக்கும்போது அப்படி கீழேயுமே விழுந்துடுறான். ஸோ இதை பார்த்துட்டு அவனுமே ரொம்ப சந்தோஷத்துல அப்படியே சிரிச்சுட்டு தான் இருக்கிறான்.
தென்.
சுஹாவுமே அந்த இடத்துல ஒளிஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஆளை விட்டா போதும் இந்த வீட்டை விட்டு ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசக்கதவை திறக்கும் போது பர்வீனுமே அந்த மண்ணில இருந்து எஞ்சி வந்திருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு சுஹாவுமே ரொம்ப ஆச்சரியத்துல தான் நிற்கிறாங்க. இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.